Hi friends, welcome to Anjali Family. இன்னைக்கு நம்ம வந்து அஞ்சலி ஃபேமிலியில் வந்து நிறைய வந்து நம்ம டிஷ்ஷுங்களை பண்ணலாம் டெய்லியும். நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து போட்டு, நடுவில் ஏதோ ஏதோ கொலாப்ஸ் ஆகி அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய போட்டு வீடியோங்களை போட்டு விட்டேன். எனக்கு வந்து ஆனால் வந்து எனக்கு ஃபுட்டு தான் போடணும், ஃபுட்டு போட்டால் தான் நான் நம்மளுக்கு தெரிஞ்சது நான் மற்றவங்களும் கற்றுக்கணும் அப்படின்றதுனால ஃபுட்டே போடலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு நான் இப்போ மறுபடியும் ஃபுட்டுக்கே வந்திருக்கேன். நிறைய விஷயங்களை உங்களுக்கு போடுறேன் நான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னாக்கா நூக்கல் கூட்டும் வெண்டைக்காய் பொரியலும் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம நூக்கல்காய் வந்து குழம்பு வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். கஞ்சி ரெடி ஆகின்னு இருக்குது. இந்த பக்கம் சாதம் வச்சுருக்காங்க. பொங்கல் வந்து குக்கரில் ஆயின்னு இருக்குது, ரெடி ஆயின்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம நூக்கலை கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஓட்ஸ் கஞ்சிங்க, ரெடி ஆகின்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கு. எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம். வெண்டைக்காயை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். நம்ம நூக்கில் வந்து இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி, அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். பொங்கல் வந்து விசில் வந்துருச்சு, சாதம் பொங்கின்னு இருக்குது. அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாய் சூடாயின்னு இருக்குது.
நம்ம இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். சிம்பிளாக வந்து பேச்சுலர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி குயிக்காக வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு விசில் வந்துருச்சு. கடுகு வந்து பொரியட்டும். பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. கடுகு பொரியட்டும். சாதம் வேகுது. இப்போ நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாதம் போது உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு இருந்துச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. இப்போ கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு அதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு.
தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டால் போதும். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். நம்ம வந்து பாதி வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே வந்து பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம போட்டு மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நம்ம கலந்துடலாம். ஈஸியான டிஷ்ஷு தான் இது, சீக்கிரமாக செஞ்சிடலாம். அவ்வளோதான், மிளகாத்தூள் வெண்டைக்காய் மிளகாத்தூள் போட்டு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வைக்கலாம். அவ்வளோதான், ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து போட்டு வச்சுக்கலாம். குக்கர் வச்சாச்சு. நம்ம வந்து நூக்கல் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து நூக்கலை கட் பண்ணி வச்சுன்னு இருக்கோம். இந்த பக்கம் சாதமும் வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஒரு 2-3 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற நூக்கில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வந்து நம்ம சிறு பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை கழுவிட்டு அதை கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னு கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதோட சேர்த்து இப்போ வேகட்டோன்னு நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.